நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்ட் 2வில் வந்து இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற அந்த ஆஃபர் என்னென்ன அப்படிங்கிறத வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டே வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓம் டாலர் ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த ஓம் டாலர் வந்து அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நல்லா ஏடி ஸ்டோனு, மேலே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் இருக்குது, 30 இன்ச்சஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஓம் டாலரில் வந்து மேலே வந்து இந்த லோட்டஸ் செயின், அதே லோட்டஸ் செயின் தான் வந்து ஜாயின் பண்ணுவோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ், சரிங்களா? இது இந்த காம்போவோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 600க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 600 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? சார் நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சுமி வச்சிருக்கிற ஒரு காம்போ மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த லட்சுமி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம ஒரு இடத்துல எங்கன்னா வைக்கிறோமோ அந்த இடத்துல அப்படியே அந்த லட்சுமி வந்து உட்கார்ற மாதிரி இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுருக்க லட்சுமி வந்து ஒன்று கொடுக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த லட்சுமியிலேயே பார்த்தீங்கன்னா டாலர் அதுவும் நம்ம கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயினில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். லோட்டஸ் செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். இந்த 24 இன்ச்சஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 450க்கே கொடுக்குறோம். 450 ரூபாய்க்கே கொடுக்குறோம், சரிங்களா? ஒரு லக்ஷ்மி ஸ்டாண்ட் லக்ஷ்மி, ஒரு டாலர் செயின் லக்ஷ்மி வச்சுருக்கிற டாலர் செயின் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 450க்கே, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா ஆரம், கேரளா ஜிமிக்கி. அந்த ஜிமிக்கிக்கு மேட்சிங்காக வந்து அந்த ஒரு சுத்து மாட்டல் அதுவும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஜிமிக்கி மட்டும் உங்களுக்கு அந்த மாட்டலோடு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஜிமிக்கியும் இந்த மாட்டல் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம காதில் வந்து மாட்டும் போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி வளைஞ்சு பின்னாடி வந்து அந்த சொரையில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். காதில் மாட்டும் போது இன்னும் வந்து அருமையாக இருக்கும். ஒரு தீபாவளிக்கு வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷனை வந்து நம்ம வந்து இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு ஒரு சேரீ கட்டிட்டு நம்ம இது வந்து அணியும் போது பார்த்தீங்கன்னா நல்ல மேட்சிங் சூப்பராக ஒரு கோல்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காம்போ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 950 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வெறும் 950க்கு அந்த கேரளா ஆரம், கேரளா ஜிமிக்கி அந்த மாட்டலோட கொடுக்குறோம் 950 ரூபாய்க்கு, சரிங்களா நண்பர்களே? அடுத்து பாருங்கள் கொலுசு. இந்த காம்போ ஆஃபர் வந்து கொடுக்குறோம். இதில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி கம்மல்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்சுருக்கிற மோதிரம், அதுவும் அந்த மோதிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓம் டாலர், இதில் வந்து நம்ம செயின் வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் செயினில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு கொலுசு ஒன்று கொடுக்குறோம். இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 10 இன்ச்சஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். லென்த் வந்து கம்மியில் கிடையாது. ஒரே ஒரு கொலுசு மட்டும்தான் இருக்குது. பாருங்கள் இந்த காம்போ. இந்த காம்போவோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 250க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொருளுமே 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த கம்மல், இந்த ஸ்டோன் கம்மல் வந்து நம்ம வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிறோம். ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி காமிச்சிருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து ஸ்டோன் வந்து மேட்சிங் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் சேரீக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 10 கலர் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ ஒரு 5 கலர் மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒயிட்டு எல்லா கலருமே நம்மக்கிட்ட இருக்குது. 10 கலர் பக்கம் அவைலபிள் இருக்குது. இதில் என்ன கலர் வேணாலும் எடுத்து நீங்கள் அந்த கம்மலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃப்ளவரில் இந்த பாருங்கள், ஒன்று ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். தனித்தனியாக இருக்கும். நீங்கள் அதில் என்ன ஸ்டோன் வேணுமோ அந்த கலரை வந்து அதில் ஜாயின் பண்ணி மேலே வந்து நீங்களே திருகாணி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து இந்த கம்மல் வந்து இருக்குது நம்மக்கிட்ட. வெறும் 200க்கு தான் கொடுக்குறோம். இதோட வீடியோ வந்து உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன், இல்லைன்னா என்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கம்மல் வேணுனாலும் கம்மல் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஐட்டங்கள்லாம் காமிச்சிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா 1-2 ஐட்டம் போயிடுச்சு. 1-2 ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் இருக்குது. இன்னொரு ஒரு பீஸ் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்குது. இது வேணாலும் இந்த காம்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். ஏன் நம்ம பார்ட் 1ல் காமிச்சது இதில் காமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அந்த பார்ட் 1 வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க. வேணும்னா அதில் போய் பாருங்கள் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோலையும் இதை வந்து நான் காமிச்சிருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முத்து இதெல்லாம் வச்சு வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம் அந்த பார்ட் 1ல். சில பேர் பார்ட் 1 பார்க்காம பார்ட் 2 பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. வேணும் அப்படின்னா உங்களுக்கு பார்ட் 1லேயும் போய் பார்த்துட்டு அதுலேயும் என்ன பொருள் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? முத்துல பிரேஸ்லெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதிலே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பாசி, இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த வளையல் வேணால் தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. இதுவும் நம்ம வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த காம்போ ஆஃபர்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த காம்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸ் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் பார்ட் 1ல் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளிக்கு வந்து ரொம்ப தீபாவளிக்கு எல்லாருமே நம்ம பொருள் அணியணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஒரு சூப்பர் சூப்பரான கலெக்ஷனில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு இந்த ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்மியான ப்ரைஸில் பொருள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக, உழைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பொருளோட குவாலிட்டி எல்லாமே வந்து அந்த அளவுக்கு வந்து அருமையாக இருக்கும். ஏன்னா நம்மளே தயார் பண்ணி நம்மளே கலெடுத்து ஸ்ட்ரைட்டாக மக்கள்கிட்டே கொடுக்கறனால தான் ரேட்டும் கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறனால பொருள் எப்படி இருக்குமோ நினச்சிடுவாங்க. பொருளும் வந்து சூப்பராக இருக்கும், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ்க்கு வந்து எல்லாருமே பேக் செயின் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கோல்டு நெக்லஸ்ஸு, கவரிங் நெக்லஸ் வச்சுருக்கோம், அதுக்கு பேக் செயின் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. பேக் செயினும் பார்த்தீங்கன்னாலும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இந்த ஒரு பேக் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும், 50 ரூபா. உங்களுக்கு ஒரே ஒரு பேக் செயின் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து தங்கத்தில் இருக்கிற நெக்லஸில் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தங்கத்தில் இருக்கிற நெக்லஸ்க்கும் நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். அந்த தங்கத்துக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. அதாவது தங்கமும் இந்த கவரிங்கும் ஒன்றா உருக்குனா மட்டும்தான் ஜாயிண்ட் ஆகுமே தவிர தனித்தனியாக யூஸ் பண்ணும்போது வந்து ஒன்றுமே ஆகாது, சரிங்களா? இதில் வளையம் பாருங்கள், கடைசியில் ஒரு வளையம் மட்டும் கனமாக இருக்கும். அந்த வளையத்தை வந்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் நெக்லஸ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, சில பேர் நெக்லஸை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கயிறு மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த கயிறு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த பேச்சன் இது அணியும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இந்த இடத்துல கனமாக இருக்குது பார்த்தீங்களா வளையம். இந்த வளையத்தை லைட்டாக அப்படின்னு அகட்டிட்டு நம்ம அந்த நெக்லஸ்லேயோ ஆரத்துலேயோ அந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொக்கி வந்து தனியாக வந்துடும். கொக்கியிலேருந்து அந்த வளையத்தை வந்து தனியாக கழட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெடியாக நீங்களே வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஒரு பீஸோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் 50 ரூபா, கேரண்டி ஐட்டம் தான், சரிங்களா? ஒரு பீஸோட ப்ரைஸ் 50 ருபீஸ். சரி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இதில் என்ன பொருள் வேணுனாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு பொருள் ஒரு ஜோடி ஒரு காம்போனாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.